அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் சரி ஒன்னே ஒன்னு சொல்ற எழுதி வச்சுக்கோங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மாதிரியோ இல்ல இப்ப இருக்கிறவங்க மாதிரியோ ஊழல் செய்யவே மாட்டான் ஒரு பைசா தொட மாட்டான் எனக்கு அது அவசியமே இல்ல புரிஞ்சுங்களா உங்களுக்கு எனக்கு அதை அவசியமே இல்ல ஒரு துளி ஊழல் கரை கூட படியவே படியாது படியவும் விட மாட்டான் நீங்க கேட்கலாம் இது என்ன சினிமாவா இதன முதல் வன்படமா ஒரே நாள் வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் அது பாசிபிள் இல்லதான் இப்படி எதுக்குமே ஆசைப்படாத ஒருத்தர் அரசியலுக்கு வரான் அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு அவன் சும்மா இருப்பான்னு நினைக்கிறீங்க அதனால இந்த தீய சக்தியா இருக்கட்டும் இந்த ஊழல் சக்தியா இருக்கட்டும் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை ஆண்டவை கூடாது அப்படிப்பட்ட இந்த கட்சிகளை உண்மையா தில்லா எதிர்க்கிற அந்த கட்சும் கெத்தும் நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு அதனால நீங்க என்ன சூழ்ச்சி நம்ம மேல பண்ணாலும் என்ன அழுத்தம் நீங்க கொடுத்தாலும் இந்த அடங்கி போறதுக்கோ இந்த அண்டி பொழைக்கிறதுக்கோ இல்ல இந்த அடிமையா இருக்கிறதுக்கால நம்ம அரசியலுக்கு வரல